ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த நூற்றி எட்டு இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் எண்பத்தி ஒன்று. ஸ்ரீ கோதண்டராமர் சந்நிதி, ஸ்ரீ பரமபதநாதன் சந்நிதி. ஆலிநாடன் திருச்சுற்றின் வடகிழக்கு பகுதியில் கிழக்கு நோக்கி மூலவர் உற்சவர்களாக சேவை சாதிக்கும் எம்பெருமானின் ஸ்ரீ கௌஸ்துபம் என்னும் மணியின் அம்சமான சொல்லிடின் அமலன் பேரே சொல்லுவன் யானும் என்ற கொல்லியின் காவலன் திருமாலடியார்க்காய் குடமதில் பாம்பை தொட்டானாம் ஸ்ரீ குலசேகராழ்வார் சந்நிதியுடன் தெற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ கோதண்டராமர் சந்நிதி. இந்த சந்நிதியில் தெற்கு நோக்கி எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சீதா பிராட்டி, ஸ்ரீ கோதண்டராமர், ஸ்ரீ லக்ஷ்மணன், மேற்கு நோக்கி எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஹனுமன் ஆகிய மூல மூர்த்திகள் முன்னர் திருவானைக்காவல் ராமதீர்த்தத்தருகே எழுந்தருளி இருந்தனர். கலாப காலத்தில் இந்த சந்நிதிக்கு எழுந்தருளினர்.
ರಂಗ ರಂಗ ರಂಗಪತಿ ರಂಗನಾಥ.
திருவரங்கம் பரமபதநாதன் சந்நிதி. கோதண்டராமர் சந்நிதிக்கு கிழக்கு பக்கம் தெற்கு நோக்கி அமைந்துள்ள ஸ்ரீ பராசர பட்டரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட சாலகிராமமூர்த்தியான ஸ்ரீ பரமபதநாதன் சந்நிதி. திருவரங்கம் பெரிய கோயிலில் ஸ்தலத்தார்களுக்கும் தீர்த்தக்காரர்களுக்கும் அநேகம் சுற்று கோயில்கள் சொந்தமாயுள்ளன. அவற்றுள் பரமபதநாதன் சந்நிதி உத்தம நம்பியின் உடையது. இந்த சந்நிதி சந்திரபுஷ்கரனுக்கும் கோதண்டராமன் சந்நிதிக்கும் கிழக்காய், வேத பாடசாலைக்கு வடக்காய் வடகிழக்கு மூலையில் உள்ளது. இந்த கோயிலினுடைய முன் மண்டபமே காலக்கிரமத்தில் பாடசாலையாகி அருளிச்செயல், ஆகமம், வேதம் ஆகியவற்றை கற்பிப்பதற்கு தனியாக பிரிந்தது. பரமபதநாதன் சந்நிதி பட்டரால் ஸ்ரீரங்கராஜ ஸ்தவத்தில் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. சந்திரபுஷ்கரணிக்கரையில் திருப்புன்னையடியில் ஆளவந்தார் காலத்திலிருந்து ஆச்சாரியர்கள் திருவாய்மொழி வியாக்கியானங்கள் அருளிச் செய்வது பூர்வர்களது வியாக்கியானங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன.
பரமபதநாதன் சந்நிதியில் எழுந்தருளியிருக்கும் ஆழ்வார்களுக்கு ஸ்ரீ பராசர பட்டரது மங்களாசாசனம். பூர்வேன தாம் தத்வது தாரணிம்ன பிரசன்னசீதா சயமக்னநாதஹ பராங்குசாத்யாஹ பிரதமே புமாம்சஹ நிஷேத்திவாம்சோ தசமாம் தயேரன். அந்த சந்திர புஷ்கரணிக்கு கிழக்கே எழுந்தருளியிருப்பவர்களாய் அந்த புஷ்கரணி போலவே உதாரமும் கம்பீரமும் தெளிந்ததும் குளிர்ந்ததுமான ஹிருதயத்தில் அமர்ந்த எம்பெருமானையுடையவர்களாய் நம்மாழ்வார் முதலான ஆழ்வார்கள் பதின்மரும் அடியேன் மீது கிருபை பண்ண கடவர்கள். எம்பெருமானை அனவரதம் தியானித்துக் கொண்டு சந்திர புஷ்கரணியின் கீழ்க்கரையில் எழுந்தருளியிருக்கும் நம்மாழ்வார் முதலான ஆழ்வார்கள் பதின்மரும் அடியேன் மீது இறங்கி அருள வேணும் என்கிறார். ஆழ்வார்கட்கும் சந்திர புஷ்கரணிக்கும் அழகாக ஒப்பு சொல்லுகிறார் முன்னடிகளில். ஆழ்வார்கள் பட்சத்தில் ஹிருதயத்தை சொல்லுகிறது, சந்திர புஷ்கரணி பட்சத்தில் தீர்த்தத்தின் உள் நிலத்தை சொல்லுகிறது. இங்கு பொதுவான நான்கு விசேஷணங்கள் இடப்பட்டுள்ளன. ஆழ்வார்களுடைய திருவுள்ளம் இஷ்டமான அர்த்தங்களையெல்லாம் கொடுக்க வல்லதாயும் அளவிட ஒண்ணாதபடி கம்பீரமாயும் லௌகிக விஷய வாசனையாலே கலங்குவதற்கு பிரசக்தி இல்லாமையாலே தெளிவுற்றதாயும் தாபஹரமாயும் இருக்கும். புஷ்கரணியின் ஆசயமும் உதாரமாய், அதாவது மகத்தாய், ஆழ்ந்ததாய், தெளிந்ததாய், குளிர்ந்ததாய் இருக்கும். இப்படிப்பட்ட ஆசயத்திலே எம்பெருமான் மூழ்கியிருப்பனென்றதும் இரண்டுக்கும் ஒக்கும். சில உற்சவங்களிலே சந்திர புஷ்கரணியில் தீர்த்தம் கண்டருள்வதுண்டாகையாலே ஆசயமக்ன நாதத்துவம் சந்திர புஷ்கரணிக்கு குறையற்றுள்ளது. பனிக்கடலில் பள்ளிக்கோளை பழகவிட்டு ஓடி வந்து என் மனக்கடலில் வாழவல்ல மாய மணாளன் என்றும், திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோயில் கொண்ட பேரருளாளன் என்றும், உள்புகுந்து நீங்கான் அடியேன் துள்ளத்தகம் என்றும் சொல்லுகிறபடியே ஆழ்வார்களுடைய திருவுள்ளத்திலே எம்பெருமான் அனவரதம் ஆழ்ந்திருப்பவனாகையாலே ஆக இவ்வகையினால் சந்திர புஷ்கரணியோடு சாமியம் பெற்றவர்களும் அப்புஷ்கரணியின் கீழ்திசையில் எழுந்தருளியிருப்பவர்களுமான ஆழ்வார்கள் பதின்மரும் பொருள் அல்லாத வெண்ணை பொருளாக்க கடவர்கள் என்றார் ஆயிற்று. பரமபதநாதனும் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் இராப்பத்தில் திருவாய்மொழி கேட்டு களிக்கைக்காக எழுந்தருளியிருக்கும் இந்த சந்நிதி பெரியாழ்வார் சந்நிதியினரான பிராச்சீன புருஷரான உத்தம நம்பியினுடையதாயிருக்கிறது. பரமபதநாதன் சந்நிதியில் போகாசனத்தில் ஆதிசேஷன் மேல் வீற்றிருந்த திருக்கோலத்தில் பரமபதநாதன் ஸ்ரீதேவி, பூமி தேவி, நீலாதேவிகளோடு சேவை சாதிக்கிறார். ஆதிசேஷன் குடைப்பிடிக்க பரமபதநாதனுடைய வலது திருப்பாதம் மடங்கிய நிலையிலும் இடது திருப்பாதம் கீழே தொங்கவிட்டபடி நிலையிலும் அமைந்துள்ளது. ஆறு அடி நீளமும் ஐந்து அடி உயரமும் உள்ள சிற்ப அமைப்பில் நால்வரும் எழுந்தருளியுள்ளார்கள்.
விக்கிரகங்கள் அழகிய ஆபரண அமைப்புகளுடன் காணப்படுகின்றன. ஆதிசேஷனுடைய சிரசானது அலங்கரிக்கப்பட்டுள்ளது. எம்பெருமான் திருக்கரங்களில் உள்ள சங்கு சக்கரங்கள் நான்கு பகுதிகளிலும் ஜுவாலையோடும் காணப்படுகின்றன. பூர்வ காலத்தில் ஆதிசேஷன் மேல் எழுந்தருளியிருக்கும் திருக்கோலத்தில் எம்பெருமானும் ஸ்ரீதேவி பூதேவிகளும் ஆகிய மூன்று உற்சவ பேரர்கள் இருந்ததாக குறிப்புகள் காணப்படுகின்றன. உத்தம நம்பி வம்சத்தில் வழியடிமை நிலையிட்ட பெருமாள் உத்தம நம்பியினுடைய தம்பி சக்கரராயருக்கு இவர் காலத்திலிருந்து பிள்ளை ஐயன் என்று பெயராயிருந்த உத்தம நம்பி வம்சம் பிள்ளை ஐயன் சக்கரராயன் என்று தேவஸ்தான கணக்குகளில் முறை வீதம் இரண்டாக இன்றைக்கும் எழுதப்படுகிறது. இவர் மாமுனிகள் காலத்தில் இருந்தவர். இந்த சக்கரராயர் செய்த கைங்கரியங்களுள் ஒன்று வைகுண்டநாதன் சந்நிதிக்கு தெற்கில் கல்லறை மண்டபமும் தெற்கு முகப்பு மண்டபமும் கட்டி வைத்தது. வைகுண்டநாதன் நாச்சியார் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லா மூர்த்திகளுக்கும் புழுகு காப்பு சாத்தி வைத்தார். கிபி ஆயிரத்தி நானூத்தி பதினைந்தாம் ஆண்டு முன்பு பெரிய திருமண்டபத்திலே சோழன் பிரதிஷ்டையான சந்நிதி கருடன் துலுக்கர் கலகத்தில் பின்னமானபடியாலே அந்த பின்னமான விக்கிரகத்தின் உலோகத்தை கொண்டு பெரிய திருமண்டபத்திலே புதிதாக சந்நிதி கருடனை ஏறி அருளப் பண்ணினார். மன்மதவர்ஷே ஜேஷ்டே ரவிவாரேச்ச ரேவதீதாரே ஸ்ரீசக்கரராய விபுனா ஸ்ரீமான் கருடஹ பிரதிஷ்டிதோ பூத்யை என்று தர்மவர்மா திருவீதியிலே இந்த விருத்தாந்தம் சிலாலிகிதம் பண்ணப்பட்டது. இவருடைய காலத்தில்தான் கிபி ஆயிரத்தி நானூத்தி பதினைந்தில் தை மாதம் புனர்வசு நட்சத்திரத்தில் திருத்தேர் ஏற்பட்டுள்ள பூபதி உடையார் திருநாளை ஏற்படுத்தி வைத்து அதற்கு பொலிவூட்டாக கொள்ளிடம் வடகரையில் உள்ள தொடையூரை சமர்ப்பித்தார். பூபதி திருநாள் மாமுனிகள் காலத்தில் வீர பூபதி உடையாரின் நட்சத்திரமான புனர்பூசத்தில் திருத்தேர் உற்சவம் சக்கரராயரால் ஏற்படுத்தி வைக்கப்பட்டது. சந்திரபுஷ்கரணிக்கு கிழக்கு சோழேந்திர சிம்மன் கைங்கரியமான திருமண்டபம் என்று கோயிலொழுகு குறிப்பிடுவது பரமபதநாதன் சந்நிதியாகும். இதில் குறிப்பிடப்படும் சோழேந்திர சிம்மன் சோழ மன்னனான இரண்டாம் ராஜராஜனை குறிக்கும். இவன் கிபி ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஆறு ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி மூன்று காலகட்டத்தில் நம்பிள்ளை ஆச்சாரிய பீடத்தை அலங்கரித்த நாளில் அரசாண்ட சோழ மன்னன் ஆவான். திருவரங்கம் கோயில் யானை ஒன்றின் பெயராக சோழேந்திர சிங்கன் என்பதை நம்பிள்ளை குறிப்பிடுகிறார்.
கலக்க ஏழு கடல் ஏழு மழை இம்மண்ணின் மிசையே. இவ்விடத்தை பட்டர் அருளிசெய்யா நிற்கச் செய்தே கஞ்சனூரில் வண்டுவரைப் பெருமாள் என்பவர் மால் வண்ணனை மலக்கு நாவுடையேன் என்ன அமையாதோ வலக்கையாழி இடைக்கை சங்கமிவை உடை என்கிற இதுக்கு தாத்பரியமென் என்ன சோழேந்திர சிங்கனை இருக்கும்படி பண்ணுகிறேன் என்கிறார் காண் என்றருளிச் செய்தார்.
பண்டை காலத்தில் பரமபதநாதன் சந்நிதியின் முன் உள்ள நூற்றுக்கால் மண்டபத்தில்தான் இராப்பத்து திருநாள் நடைபெற்றது. பிற்காலத்தில் தற்பொழுது உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் இராப்பத்து திருநாள் நடைபெறத் தொடங்கியது. பெருமாள் தேவன் என்பவனால் ஹொய்சால மன்னனான இராமநாதனின் முதல் மந்திரியான கம்பைய தண்டநாயக்கன் ஆணையின் பேரில் இந்த ஆயிரங்கால் மண்டபம் கட்டப்பட்டதாக கோயிலொழுகு குறிப்பிடுகிறது. பிறகு ஒரு காலத்தில் ஐம்பத்தி ஒன்றாவது உத்தம நம்பி ராஜாக்கள் பெருமாள் உத்தம நம்பி என்கிற கிருஷ்ணமாச்சாரிய உத்தம நம்பி என்பவர் காலத்தில் தம்முடைய திருமாளிகையை பிரித்து கோயிலுக்குள் நாலு பக்கத்திலும் நாலு நூற்றுக்கால் மண்டபம் கட்டி வைத்தார். அக்னி தென்கிழக்கு மூலையில் ஸ்ரீபண்டாரம், நெருதியில் தென்மேற்கு கொட்டாரம், வாயுவில் வடமேற்கு முதலாழ்வார் வாசுதேவன் சந்நிதி, ஈசான்யத்தில் வடகிழக்கு ராமன் சந்நிதியாக இந்த நாலு நூற்றுக்கால் மண்டபங்கள் உத்தம நம்பியால் கட்டப்பட்டன. உத்தம நம்பியினுடைய இந்த கைங்கரியத்தை பெருமாள் பெரிதும் உகந்து பெருமாள் சாமந்தர், அரங்கர், சாமந்தர் என்று அவருக்கு பட்டப்பெயர் கொடுத்தார். அத்தியனோற்சவம் மேலபடி மரியாதை உத்தம நம்பிக்கு நடக்கையில் இந்த அருளப்பாடு வழங்குகிறது. தற்போது பரமபதநாதன் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருமேனியில் சாற்றப்பட்ட தைலக்காப்பு நீக்கப்பெற்று சிலா திருமேனிகளாக சேவை சாதிக்கிறார்கள். இதே போன்று திருநறையூர், ஆழ்வார் திருநகரி ஆகிய திவ்ய தேசங்களில் தைலக்காப்பு திருமேனிகள் என்று எண்ணப்பட்ட திருமேனிகள் சிலா திருமேனிகளாக காட்சி அளிக்கிறார்கள். கிபி ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முன்பு ஐப்பசியில் நம்பெருமாள் திருத்தேரில் ஐப்பசி திருவோணத்தன்று எழுந்தருளுவார். அப்படி நடைபெற்ற ஐப்பசி பிரம்மோற்சவமானது மிக புராதனமான உற்சவமாகும். ஐப்பசி திருவோணத்தில்தான் பெரிய பெருமாள் திருப்பாற்கடலில் பிரம்மாவின் பிரார்த்தனைக்கு இணங்கி ஆவிர்பவித்த திருநாளாகும். ஐப்பசியில் பிரம்மோற்சவம் நடந்த செய்தியினை கல்வெட்டுகளும் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானங்களும் நமக்கு தெரிவிக்கின்றன. தற்சமயம் ஐப்பசி திருவோணத்தன்று பரமபதநாதன் சந்நிதியில் நடைபெறும் கோஷ்டி அங்கு எழுந்தருளியிருக்கும் பிள்ளைலோக்காச்சாரியருக்கும் பரமபதநாதனுக்கும் நடைபெறும் வைபவமாகும். பரமபதநாதன் திருநக்ஷத்திரம் ஐப்பசி திருவோணம். இந்த சந்நிதியில் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அவதார கிரமத்தில் அஞ்சலி ஹஸ்தத்தோடு எழுந்தருளியுள்ளார்கள். இங்கே சூடி கொடுத்த நாச்சியார் நின்ற திருக்கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். ஸ்ரீரங்கம் திவ்ய தேசத்தில் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அஞ்சலி ஹஸ்தத்தோடு எழுந்தருளியிருப்பார்களேயொழிய ஞான முத்திரையோடு உபதேசம் செய்யும் திருக்கோலத்தில் எழுந்தருளி இருக்க மாட்டார்கள். இதுக்கு விதிவிலக்கு திருமங்கையாழ்வாருடைய உற்சவ திருமேனி மட்டும். அதனால்தான் இராப்பத்து எட்டாம் நாள் வேடுபரியான பிறகு பெருமாள் திருவடிகளில் சரண் புக வரும் ஆழ்வார் கூப்பிய கரங்களோடு எழுந்தருளுகிறார்.
பரமபதநாதன் சந்நிதிக்கு எழுந்தருளி ஆழ்வார்களுக்கு தண்டனிட்ட பிறகே எம்பெருமானார் நம்பெருமாளை திருவடித்தொழ எழுந்தருள்வர் என்று பூர்வர்கள் வியாக்கியானங்களில் குறிப்பிட்டுள்ளார்கள். இந்த சந்நிதியில் மூலவர்களாக ஸ்ரீதேவி, பூமிதேவி, நீலாதேவி இவர்களுடன் ஸ்ரீ பரமபதநாதன், ஸ்ரீராமன், ஸ்ரீ சீதா பிராட்டி, ஸ்ரீ ஹனுமன், ஸ்ரீ சேனை முதலியார், ஸ்ரீ கருடாழ்வார், ஆழ்வாராதிகள், ஸ்ரீமன் நாதமுனிகள், ஸ்ரீ உடையவர், ஸ்ரீ பிள்ளைலோகாச்சாரியர் ஆகிய ஆச்சாரியர்கள் மற்றும் மூலவர் உற்சவராக திருஷ்டாந்தம் சொல்ல முடியாத அளவு தேஜசுடைய பேரழகு பெட்டகமாம் ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் சித்தத்திலிருந்து உதித்த சந்திரன் போல ஸ்ரீ விஷ்ணு சித்தராம் ஆணிச்சோதியில் தோன்றிய பெரியாழ்வாருக்கு ஆடிப்பூரத்தில் கிடைத்த பெரும் பேரான பெண் பிள்ளையாம் பூமி பிராட்டியின் அம்சமான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் ஆகியோரும் எழுந்தருளியுள்ளனர். ஸ்ரீ பரமபதநாதன் சந்நிதியில் ஆழ்வார்களுக்கு தண்டனிட்ட பின்னரே ஸ்ரீ உடையவர் திருவரங்கேசனின் திருவடிகளை தொழ எழுந்தருளுவார். ஸ்ரீ பரமபதநாதன் சந்நிதி ஸ்ரீ உத்தம நம்பி வம்சாவளியினரின் ஆதீனம்.
Ranga Ranga Rangapati Ranganatha.
Thirumangai Alvar காலத்தில் அர்ஜுன மண்டபத்தில் நடைபெற்ற திருவாய்மொழி திருநாள் ஸ்ரீ உடையவர் காலத்தில் ஸ்ரீ பரமபதநாதன் சந்நிதிக்கு முன்னர் நடந்தது. பின்னாளில் ஆயிரங்கால் மண்டபம் கட்டப்பட்டது முதல் ஆயிரங்கால் மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த இரு சந்நிதிகளான ஸ்ரீ கோதண்டராமர் சந்நிதி மற்றும் ஸ்ரீ பரமபதநாதன் சந்நிதி ஆகிய இவற்றையொட்டி வடக்கே ஸ்ரீ தொண்டரடிப்பொடியாழ்வார் திருநந்தவனம் இருந்தமையால் திருமங்கையாழ்வார் ஆலிநாடன் திருச்சுற்றின் திருமதிலை கட்டியபோது தொண்டரடிப்பொடியாழ்வாரின் திருநந்தவனத்திற்கு எவ்வித இடையூறும் இன்றி உள்ளே அடக்கி கட்டினார். இந்த செய்தியை உகந்த ஸ்ரீ தொண்டரடிப்பொடி ஆழ்வார் நந்தவன நிலத்தை திருத்தும் தமது திரு அலகுக்கு அருள்மாரி என்று திருமங்கையாழ்வாரின் திருநாமத்தை சூட்டி மகிழ்ந்தார் என்பது வரலாறு. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha-வில் ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நான்கு மூன்று ஆறு ஒன்பது எட்டு என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீவிஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ तुलामासे तृतीयाम् अस्यां शुभतिथौ स्थिरवासरयुक्तायां मृगशिरस्नक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.